செட்டிநாடு சீப்பு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கப் இடியப்ப மாவை வறுத்த பிறகு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டான கோடை விழும். இடியப்ப மாவில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் வறுத்துட்டு தான் நம்ம செய்யணும். அரை கப் உளுந்து, 1/4 கப் பாசிப்பருப்பை நல்லா வறுத்த பிறகு, அதாவது கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு மிக்சியில் ஃபைனாக அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை மூடி தேங்காயில் 1.75 கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுக்காக 1 table spoon sugar, 1 table spoon ghee, வாசனைக்காக ஏலக்காய் ஆட் பண்ண பிறகு கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாக தேங்காய் பாலையே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு முறுக்கு மாவு பக்குவத்துக்கு ரெடி பண்ண பிறகு சீப்பு முறுக்காச்சியில் இதை நான் பிழிஞ்சிட்டு கத்தியால் 2 இன்ச்சு கேப்பில் கட் பண்ணிவிட்டு நான் செய்கிற மாதிரி விரலில் சுற்றிட்டு ஜாயிண்டை மட்டும் நல்லா அழுத்தி விட்டு மிதமான ஹீட்டில் ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறப்ப நம்மளுக்கு செட்டிநாடு சீப்பு முறுக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.